கேஜி ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் இருபத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை கேஜி குழுமங்களின் கீழ் இயங்கி வரும் கேஜி ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் இருபத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கேஜி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கேஜிஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைசூர் ஜே எஸ் எஸ் உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் டாக்டர் பசவங்கவுடப்பா கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினார். இதில் செவிலியர் துறை மாணவர்களும் பிசியோதெரபி, அலைடு ஹெல்த் சயின்ஸ் மற்றும் ஜி என் எம் ஆகிய துறைகள் என மொத்தம் முன்னூற்றி பதினைந்து இளங்கலை மாணவர்களும் நாற்பத்தி ஐந்து முதுகலை மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் சிறப்புரையாற்றிய தலைமை விருந்தினர்கள் நவீன தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் எனவும், மருத்துவத்துறையில் தற்போது வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் மாணவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். விழாவில் கல்லூரி முதல்வர், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சோனியாவை நமஸ்காரம் பண்ணோம், ஹசீவன ஹசீனாவை நமஸ்காரம் பண்ணோம். நமஸ்காரம் பண்ணுமா உங்களுக்கு? மனோஜை நமஸ்காரம் பண்ணும். இந்த அற்புதமான ஒரு மிகவும் கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க. பிஎஸ்சி இப்போ அமெரிக்கா போனால் வேலை கிடைக்கும். எத்தனை பேர் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. அமெரிக்கா, சவுதி அரேபியா எந்திரிங்க, மேலே எந்திரிங்க. சவுதி அரேபியா எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? என்ன அது? Apollo hospital. Thank you, thank you. கடவுள் கரெக்டாமா? இங்கே நம்ம டாக்டர் ஹேமலதா பெத்தாலஜிஸ்ட்டு போயிட்டாங்க போயிட்டாங்க. எங்கே? Important in life to get a good father and good mother. கை தட்டுங்க. உங்க ஃபாதரும் மதரும் எவ்வளவு sacrifice. And to become a nurse, it is much more beneficial for the human being. Doctors spend one hour and my nurses.
The first place is secured by Satishwaran S in M P T Orthopedics. The first rank is secured by Now I call upon Gurumurthy T, who has secured first rank.
I call upon the B S c Nursing rank holders. The first place is secured by Maria John. Third place goes to second place, Bhuvaneshwari R. I call upon P C B S c Nursing, P C B S c, Post Basic B S c Nursing. The first place goes, second place goes to
The second rank, third rank is secured.
I call upon the rank holders of Allied Health Science to come forward.